என்ன மக்களே, எஃப்ஜேவுக்கு சரியான அடி போலயே ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்த்து வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காங்க. எஃப்ஜேவுக்கு இப்போதான் புரியும் போல, என்னடா இது ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் நம்மளை எதிர்த்து வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு சட்டுன்னு வந்து சாரி கேட்டார்னா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு பையன் பயந்துட்டாப்புல. ஒரே ஒரு இன்சிடென்ட் தான். ஆனால் மக்களே, அந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு மற்றவங்கெல்லாம் யார், இவன் யார் அப்படின்றத தானாகவும் எக்ஸ்போஸ் ஆகிட்டான், மற்றவங்களையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டான். ஸோ அதெல்லாம் என்ன, ரம்யாவுக்கும் எஃப்ஜேவுக்கும் என்ன பிரச்சனை, இது எப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறி கடைசியாக ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் எஃப்ஜே அவர்களை எதுக்குற அளவுக்கு ஆச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் எஃப்ஜே அவர்கள் தான் ஓட விட்டார் ரம்யாவை அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருந்தேன். ஏன்னா ப்ரோமோட ரிவ்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்துச்சு. ஆனால் அங்கே நடந்த சீரே வந்து வேறு மாதிரி. ஸோ அதனால் நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ இன்சிடெண்ட்டை மட்டும் நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எக்ஸ் இன்சிடெண்ட்டை வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ரோஸ்ட்டுக்கு வந்து போகலாம். ஆக்சுவலாக மதிய நேரம் சாப்பாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்துட்டு இருக்காங்க, அதாவது ஸ்டூடெண்ட் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டுமே கிச்சன் கிட்ட வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து எஃப்ஜே அவர்கள் இருந்திருக்காரு இல்லையா, அந்த மனுஷன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வந்துட்டோம், வந்ததுக்கப்புறம் சாப்பாடு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எஃப்ஜேவும் பார்வதியும் காலையில தான் பயங்கரமாக சண்டை எல்லாம் போட்டாங்க. பார்வதி நேற்றுக்கு நைட் தான் நான் வேலையெல்லாம் பண்ணேன், ஸோ அதனால் காலையில் நான் வேலை பண்ண மாட்டேன், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கோப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போதே எஃப்ஜேவுக்கும் பார்வதிக்கும் பயங்கரமான சண்டை வந்து வந்துச்சு. சரி ஓகே சண்டை வந்துச்சு அப்படின்னு சொல்லி விடாமல் அதுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அப்புறம் சா ஷார்ட் அவுட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. லஞ்ச் வந்து நல்லா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு தான் இத்தனை பேருக்கு சமைக்கணுங்க, ரெண்டு பேர் தான் வந்து இருக்காங்க. கிச்சன் கிளீனிங் கிடையாது, கிச்சன் வாஷிங் கிடையாது, வெஷல் வாஷிங் கிடையாது. ஸோ யாருமே இல்லாமல் ரெண்டே பேரும் வெஷல் வாஷ் பண்ணணும், சாப்பாடு செய்யணும், எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களே வந்து பண்ணிட்டு இருக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷ்டம், அது செய்கிறது வந்து கஷ்டம், அத்தனை பேருக்கு செய்கிறதும் கஷ்டம். எல்லாருக்கும் வந்து முட்டை, எல்லாருக்கும் பொரியல், எல்லாருக்கும் துவையல், எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வராங்க. நம்ம ரம்யா, அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம், இவங்கெல்லாம் வந்து நின்றுட்டு இருக்காங்க, சாண்ட்ரா முதல் கொண்டு. ஸோ அப்போ கேட்குறாங்க, இருங்கம்மா வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வரட்டும், வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல எஃப்ஜே. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரம்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பசிக்குது கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னம்மா நீங்கள் எல்லாரும் வரட்டும் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன்ல, ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி கேட்டுட்டு இருக்க, எல்லாம் போராட்டம் பண்ணுறது மற்ற விஷயங்கள்லாம் வந்து ஒன்றா தானே பண்ணுறீங்க, அப்போ ஒன்றா வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஜே வந்து வாயை விடுறாப்புல. ஆனால் பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க, சரி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பார்வதி. ஓகே, அதை வந்து எஃப்ஜே வந்து மைண்ட் பண்ணிக்கல. ஸோ இவர் கடுமையாக பேசினோடனே நம்ம ரம்யாவுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்து, என்னடா பசிக்குதுன்னு சொல்லி கேட்டோம், ஆனால் வந்து இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க போயிட்டு பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதாவது பிரஜன் கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஸோ இது என்னன்னு வந்து கேளுங்க, எனக்கு சாப்பாடே வேணாம், நான் பசின்னு தான் வந்து கேட்டேன், காலையிலையும் சாப்பிடல, இப்போ அதனால தான் பசிக்குதுன்னு சொல்லி கேட்டால் அவங்க சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஸோ எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து சொல்கிறாங்க. உடனே பிரச்சனை என்ன பண்ணுறாரு, ஆஸ் எ பிரின்சிபலாக இது என்ன அப்படின்றத அட்ரஸ் பண்ணும் இல்லையா? அந்த ஆள் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா எஃப்ஜே கிட்ட கேட்குறப்பல இந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க, அந்த பொண்ணுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூவா அப்படின்னு வந்து சொல்லிட்டாப்புல. ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து ரம்யா ஜோ வந்து பயன்படுத்தவே இல்லை. ஓகேவா? பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் இஷ்யூ இருக்குது, சாப்பாடு முதல்ல கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோடனே எஃப்ஜேவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது, சரியான கோவம் வந்துடுது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் உட்காந்து எல்லாத்தையும் செஞ்சுருக்கான்ல, எல்லாத்தையும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து இப்படி இப்படி தான் ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ரூல்ஸை வந்து போட்டு வரான்ல. ஸோ அதை வந்து மிச்சம், அதாவது அதை மிஞ்சுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டீங்க, அது ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவனுக்கு கோவம் வருமா வராதா? இருங்க எல்லாரும் வரட்டு சாப்பிடுவீங்கன்னு சொன்னான். Very simple. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அங்கே கிச்சன் கிட்ட வெயிட் பண்ணாமல் வாங்க எல்லாரும் சீக்கிரம் வாங்க சாப்பிட்ணும், எல்லாரும் வந்தால் தான் சாப்பாடு போடுவாங்கன்னு சொல்கிறாங்க, வாங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம். இவ்வளோ கத்துறீங்க, இவ்வளோ போராட்டம் பண்ணுறீங்க, இத்தனை பொருட்களை திருடுறீங்க, கேவலமாக எப்படி டாஸ்க்கெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ கேவலமாக வந்து பண்ணுறீங்க, இதை வந்து கேட்டிருக்கலாம். இது ஒரு டாஸ்க் தான், அந்த டாஸ்க்கில் அவர் வந்து அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாப்புல. ஆனால் இப்படி போய் பிரின்சிபல் கிட்ட ச கம்ப்ளைண்ட் பண்ணி பிரின்சிபல் வந்து அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூவா கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே எஃப்ஜே வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆகிட்டாப்புல, வார்த்தைகளை வந்து விட ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி போய் சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கிற, உனக்கு ஹெல்த் இஷ்யூனா டேரெக்டாக என்கிட்ட கேட்டிருந்தாவே நான் கொடுத்துருப்பேன், நான் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் மோசமான ஆள் இல்லை, நீ போய் பின்னாடி போய் சொரிஞ்சு விட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்ன உடனே செம்மையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிகர் ஆயிடுறாங்க விக்ரம், விக்கல்ஸ் இவங்க எல்லாருமே. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் சாப்பாடை கொடுக்குறாங்க, எல்லாரும் நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பெருசு பண்ணும் அப்படின்னு சொல்லி பெருசு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரம்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுகிறாங்க, விக்கல்ஸ் விக்ரம் வந்து பேசுகிறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எப்படி நீ வந்து இந்த பின்னாடி சொரியறது அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயே கேட்டாப்புல, ஆன் ஸ்பாட்டில் கேட்டாங்க. பட் இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை பெருசு பண்ணலாம், சாப்பிட்டோம்ல எனர்ஜி வந்துச்சுல, அப்போ சும்மா தானே இருக்கும், ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பெருசு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பெருசு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த இன்ட்ரன்ஸ் இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்கணும் அப்படின்றத நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. சரி, இது பிரச்சனை ஒன்றும் பெருசாகுது அப்படின்னு சொல்லி பிரின்சிபலை வச்சு எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா வந்து கிளியராக வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் போய் அந்த ஹெல்த் இஷ்யூ அப்படின்றது மாதிரிலாம் நான் அவங்ககிட்ட சொல்ல கிடையாது, ஆனால் அவர் வந்து அப்படி சொல்லிட்டாரு, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, ஆனால் நான் காலிலேருந்து பெருசாக சாப்பாடு கிடையாது, ஸோ அதனால தான் நான் சாப்பாடு ஃபுட்டு வந்து கொடுக்க சொல்லி கேட்டேன், அவங்க அதுக்கு அப்படி பேசினாங்க, பின்னாடி சொரிஞ்சு விட்டுறேன் அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி விசாரணையில் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் ரம்யா என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் எஃப்ஜே அவர்கள் என்ன என்ன நிலைமையில் இருந்தார், அவர் என்ன பிளான் பண்ணார் அப்படின்றது தெரிஞ்சாதான், ரெண்டு பக்கம் சைடில் என்ன கதை அப்படின்றது தெரிஞ்சாதான் நம்ம வந்து தீர்ப்பை வந்து சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அப்போ எஃப்ஜே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நேற்றுக்கு சாப்பாடு வந்து பத்தலை, சாப்பாடு பத்தாத்தனால நானும் வார்டனும், அதாவது நானும் பார்வதியும் வந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டோம், சாப்பாடு வந்து பத்தாமல் போயிடுச்சு, அளவு வந்து தெரியல, ஸோ அதனால் அப்போ வரும்போதெல்லாம் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா அது அளவு வந்து கரெக்டாக போக மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் எத்தனை பிளேட் இருக்கோ, எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்களோ, ஸோ அவங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பிளேட்டிங் பண்ணி அடுக்கிட்டு, அதாவது சாப்பாடை வந்து அதில் அதில் வச்சுட்டு அதை கொடுத்தோம் அப்படின்னா எங்களால் மேனேஜ் பண்ணிக்க முடியும், கரெக்டாக எல்லாருக்கும் ஈவனாக போகும், அப்போ சாப்பாடு பற்றாக்குறை வராது. ஸோ அதனால தான் நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாப்புல. அது ரியலாக சொல்கிறேன், that is a great idea. But பத்து பேரும் வந்தால் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது தப்பு, ஓகேவா? ஏன்னா எப்படி பார்த்தாலே அந்த ஒரு கப்பில் தான் சாப்பாடு வைக்க போகிறீங்க, ஒரு கப்பு தான் வந்து பொரியல் வைக்க போகிறீங்க, ஒரு முட்டை தான் வைக்க போகிறீங்க, போட்டு போட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர் வந்து ஒரு டிசிப்ளின் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சாரு. அது தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி வந்து சொல்கிறாங்க, அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. இல்லை இல்லை நான் கொடுத்துருந்தான் வந்து சொன்னேன், அவர் தான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாப்புல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எஃப்ஜேவுக்கு அப்படியே மூஞ்சி கிஞ்செல்லாம் வேர்த்து போச்சு. என்னடா இந்த பொண்ணு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிச்சு, அதாவது எல்லாத்துக்கும் பிளேட்டிங் பண்ணிவிட்டு பத்து பேருக்கும் ஒரேடியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து என்னடா இப்படி பேசிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆனால் பார்வதி அந்த இடத்துல வந்து கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கனியை வச்சு பாருங்களேன். லாஸ்ட் வீக்கில் சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, அப்புறம் வியானா, அப்புறம் கனி, இவங்கெல்லாம் ஒரு பிளானை போடுவாங்க, புரியுதுங்களா? பிளானை இங்கே ஒரு வேளை பார்வதி தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கில் கனியும் தப்பு தான், கனியும் தப்பு தான். ஏன்னா எல்லா பிளானையும் போட்டுட்டு எல்லாத்துக்கும் ஊ சொல்லிட்டு கடைசியாக வந்து கனி அவர்கள் அப்படியே ரெபேலா மாதிரி ஒட்டுமொத்த நாலு பேருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகேனஸ்டாக மாறியிருப்பாங்க. இப்போ அதே விஷயம் தான் வந்து எஃப்ஜேவுக்கு நடக்குது. லாஸ்ட் வீக்கில் கனி பண்ணாங்க, இந்த வீக்கில் பார்வதி பண்ணுறாங்க. இப்போ பார்வதி வந்து தப்பாக நினைக்கிறாப்புல எஃப்ஜே, எல்லாத்துக்கும் ஓகே சொன்னீங்கல்ல, நீங்கள் தானே எல்லாத்துக்கும் தலையாட்டினீங்க, எல்லாத்தையும் சொல்லும்போது ஊ ஊன்னு சொல்லிட்டு இப்போ என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு வந்து எஃப்ஜே சொல்கிறாப்புல. இதே ஒரு விஷயம் தான் லாஸ்ட் வீக்கில் நடந்தது தம்பி. உங்கள் கனியக்கா தான் அந்த விஷயத்த பண்ணாங்க, இந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஸோ லாஸ்ட் வீக்கில் எங்களை கழுவி கழுவி ஊற்றுனாங்க, இந்த வாரம் நீங்கள் கழுவி கழுவி ஊற்றிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் லிட்ரலாக போராட்டங்கள்லாம் வந்து நடைபெற ஆரம்பிச்சிடுச்சு. இதில் எக்ஸ்போசிவாக ஆனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம், ரம்யா, இவங்கெல்லாம் வந்து போராடுறாங்க லிட்ரலாக, பின்னாடி சொரிஞ்சு விட்டா அப்படின்னு சொல்லி. எத்தனை வார்த்தைகள் எத்தனை பேருக்கிட்ட எஃப்ஜே பயன்படுத்தியிருப்பான். பார்வதி கிட்ட, திவ்யாவை பற்றி, சாண்ட்ராவை பற்றி எத்தனை வார்த்தைகள் பயன்படுத்தியிருப்பான். அப்பெல்லாம் உட்காந்து கவுண்டர் கொடுக்குறோம், கமெண்ட் அடிக்கிறோம், காமெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பக்கம் உட்காந்துட்டு சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க விக்ரம் அவர்களே. இப்போ மட்டும் என்ன கேட்டால் டாஸ்க்கு, நாங்கள் இதை வந்து கேட்போம், நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் வந்து வார்டனு, வார்டன் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பண்ணுறாங்க. ரம்யா ஓரளவுக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. இவன் மனசுக்குள்ளே இதெல்லாம் வச்சுட்டு இருக்கான், அதனால தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான் ஓ அப்படின்ற மாதிரி வந்து எஃப்ஜேவை பற்றி பேசுகிறாங்க. எஃப்ஜே ரம்யாவெல்லாம் எப்படிப்பட்ட ஆட்கள்ன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ இப்போ வந்து ரம்யா எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, அப்போது ரம்யா அவர்களுக்குள்ளேயும் இந்த விஷயம் வந்து இருக்குது அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்போது எஃப்ஜே எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத விக்ரம் இப்போ உணர்ந்துக்கிறாரா? சபரிநாதன் உணர்றாரா? ரம்யா உணர்றாங்களா? இந்த ஒரு விஷயத்த ஃபஸ்ட்டு வீக் செகண்ட் வீக்லேருந்தே ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருக்கு, அதெல்லாம் எவனுமே கேட்கல. இன்றைக்கி ரம்யாவுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு உடனே எல்லாரும் ஓடி வராங்கங்க. அதுதான் உண்மை. ரம்யாவுக்கு எல்லாம் நடந்துருச்சுன்னு தான் எல்லாரும் ஓடி வராங்களே தவிர, இதுவே பார்வதிக்கு நடந்திருந்தால் எவனும் வந்திருக்க மாட்டான், திவ்யாவுக்கு நடந்திருந்தால் வந்திருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் விஷயம் அங்கே, இதுதான் நடந்துட்டுருக்கு. இதுக்கு பேர் தான் குருப்பீசம். இந்த மாதிரி தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கானுங்க, புரியுதுங்களா? எ என்னங்க எத்தனை இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் பார்வதியை கழுவி ஊற்றாத ஆட்களே கிடையாது. ஏன்னா எல்லா டாஸ்க்கை ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று. ரெண்டாவது, எதுக்காக எல்லாரும் ஒத்த படையில் நிற்கும் போது இவங்க மட்டும் தனியாக நிற்கிறாங்க, ஒட்டு மொத்த பத்தொம்போது பேர் இவங்க ஒரு ஆளாக நின்று எதிர்க்கிறாங்க அப்படின்றதுக்காக தானே அவங்க மேலே அவ்வளோ விமர்சனங்கள் வந்து வந்துச்சு. ஏன் வந்துச்சு? அவங்களெல்லாம் எதிர்த்து நின்றாங்க, வந்துச்சு. இன்றைக்கி எஃப்ஜே அவர்களை ஒட்டுமொத்த பேரும் வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. அப்போ எஃப்ஜே என்ன பண்ணுறாரு? பம்மியமாக போய் சாரி கேட்டு வராப்புல, சாரி என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி எல்லாரும் சேர்ந்து எஃப்ஜேவை எதிர்க்கிறாங்க. ஏன்னா அவங்கள ஒரு ஆளை வந்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இதுவே இதுவே மக்களை பெட்டு கட்டுறேன். பார்வதியை பேசியிருந்தா பார்வதியை பேசியிருந்தா திவ்யாவை பேசியிருந்தா, சாண்ட்ராவை பேசியிருந்தா இத்தனை பேர் சேர்ந்துருப்பாங்களா அப்படின்றத மட்டும் எனக்கு கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.